பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, ஏ வெண்பா,
அடடா, இவ வேற அதுக்குள்ள வந்துட்டாளே. நான் இன்னும் வீட்டு வேலையே முடிக்கலையே, என்ன பண்றது?
ஏ இருக்கியா இல்லையா?
இருக்கேன் இருக்கேன், இதோ வரேன். என்ன சீக்கிரமா வந்துட்ட போல.
எது சீக்கிரமா? மணி என்ன ஆகுதுன்னு பாத்தியா? நேத்தே களை எடுக்கிற வேலைக்கு போகணும்னு வந்து சொல்லியிருந்தேன்ல.
சொன்ன புள்ள சொன்ன, ஞாபகம் இருக்கு. ஆனா நான் இப்பதான் வீட்டு வேலையே முடிச்சிருக்கேன்.
காலையில சீக்கிரமா வேலைக்கு போனா தானே வெயிலுக்கு முன்ன வேலையை முடிச்சிட்டு வர முடியும்.
சரிதான் புள்ள, எனக்கு எவ்ளோ வேலை இருக்கு தெரியுமா? அதெல்லாம் முடிச்சிட்டு கிளம்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
ம் ம் எனக்கு மட்டும் என்ன வேலை இல்லாமலையா இருக்கு?
அப்புறம் எப்படி நீ மட்டும் சீக்கிரமா கிளம்பி வந்த?
அதுக்கு தான் வேலை நாட்கள்ல கொஞ்சம் நேரத்திலேயே எழுந்திருச்சு வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சிடுவேன்.
ஓஹோ, அப்படியா விஷயம். சரி, அப்ப இனிமேல நானும் நேரத்துல எழுந்து வீட்டு வேலைய முடிச்சிட்டு வந்துடுறேன்.
இனிமேல் இருக்கட்டும், இன்னைக்கு எப்படி வேலைக்கு வரியா இல்லையா?
இதோ கிளம்பிட்டேன், வா போலாம்.
அப்பா, ஒரு வழியா கிளம்புனியா?
ஆமா, உங்க வீட்டுக்கு பின்னாடி மிளகா தோட்டம் வச்சிருந்தியே, மிளகா இருந்தா கொஞ்சம் கூட, எனக்கு வேணும்.
அதை ஏன் வெண்பா கேக்குற? ஒரு ஆர்வத்துல தோட்டத்துல மிளகா செடிகளை வாங்கிக்கிட்டு வந்து வச்சிட்டேன். அதை எப்படி பராமரிக்கிறது, எப்படி விளைச்சல் எடுக்கிறதுனே எனக்கு தெரியல.
இதான் விஷயமா? ஆமா, இதுக்கு தான் இப்பெல்லாம் வானொலியில அறிவுரைகள்லாம் சொல்றாங்களே, கேக்குறியா என்ன?
வானொலியில அறிவுரையா?
ஆமா இலக்கியா, இன்னைக்கு கூட அந்த நிகழ்ச்சி ஒண்ணு இருக்கு.
அப்படியா? இன்னைக்கு யாரு எதை பத்தி சொல்ல போறாங்க?
உன் பிரச்சனைக்கு ஏத்த மாதிரியே இன்னைக்கு மகசூலை பெருக்கும் மிளகாய் சாகுபடி முறைகள் குறித்து கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி இணை பேராசிரியர் முனைவர் கே இந்துமதி அவங்க தான் அறிவுரை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுக்க.
பொதுவாக மனிதனுக்கு தேவையான சமச்சீரான உணவு காய்கறியிலிருந்து கிடைக்கிறது நமக்கு. இந்த காய்கறியில் அதிக வைட்டமின்களும் தாது பொருட்கள் இருக்கிறது. மிளகாய் பொதுவாக நம்மளோட எல்லா உணவுகள்லையும் நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். இந்த மிளகாய் சாகுபடி நம்ம அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு பயிராக பார்க்கலாம். மிளகாய் வந்து தனி பயிராகவும் பயிரிடலாம், ஊடு பயிராகவும் நாம் பயிரிடலாம். மிளகாயில் கேப்சசின் என்னும் வேதிப்பொருள் அது காரத்தன்மையை நமக்கு கொடுக்கறது. மிளகாய் சாகுபடிக்கு ஏற்ற மண் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல வடிகால் வசதியுள்ள சத்துக்கள் நிறைந்த மணற்பாங்கான நிலம் சாகுபடிக்கு ஏற்றதாக இருக்கும். மண்ணின் கார அமிலத்தன்மையை நம்ம பரிசோதிக்கணும். ஆறு புள்ளி ஐந்திலிருந்து ஏழு புள்ளி ஐந்து வரை உள்ள நிலங்களை மிளகாய் சாகுபடிக்கு ஏற்றதாக இருக்கும். சாகுபடிக்கு ஏற்ற ரகங்கள் அப்படின்றது பார்த்தோம்னா சம்பா ரகங்களான கோ ஒன்று, கோ இரண்டு, பிகேஎம் இரண்டு, குண்டு ரகங்களான கோ இரண்டு, பிகேஎம் ஒன்று, பிஎல்ஆர் ஒன்று இவை ரகங்கள் எல்லாமே சாகுபடிக்கு ஏற்றதாக இருக்கும். இப்போ நாற்றாங்கால் எப்படி தயார் செய்யணுன்றது நம்ம பார்க்கலாம். ஒரு ஹெக்டர் நடவு செய்யணும்னா நூறு சதுர மீட்டர் அளவுள்ள நாற்றாங்கால் போதுமானதாக இருக்கும். நாற்றாங்கால நம்ம மேட்டு பாத்திகளை அமைச்சோம்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நிலத்தை நல்லா கொத்தி விட்டு ஒரு மீட்டர் அகலம்ன்ற விதத்தில் பத்துலேருந்து பதினைந்து சென்டிமீட்டர் உயரம் அளவுக்கு நம்மளோட வசதிக்கு ஏற்ப நீளத்தை நம்ம மேட்டு பாத்திகளை அமைக்கணும். ஒரு ஹெக்டர் நடவு செய்யறதுக்கு ஒரு கிலோ விதை போதுமாக இருக்கும். அதுவே நாம நேரடி விதைப்புக்கு போகிறோம் அப்படின்னா மூணு கிலோ விதையே தேவைப்படும். ஒரு கிலோ விதையோட நாம நான்கு கிராம் ட்ரைகோடர்மா விரிடியை கலந்து விதை நேர்த்தி செய்தோம்னா நோய்களை நம்ம கட்டுப்படுத்த முடியும். விதை நேர்த்தி செய்த பிறகு மேட்டு பாத்திகளில் கோடுகள் கிழிக்கணும். அந்த கோடுகளில் விதைகளை விதைத்து மணலை மேலே தூவி மூடிவிடணும். நம்ம இப்போ நடவு வயல் எப்படி தயார் செய்யறதுன்னு பார்க்கலாம். நிலத்தை நல்லா மூன்றிலிருந்து நான்கு முறை நல்லா உழவு செய்யணும். உழவு செய்து கடைசியாக இருபத்தைந்து டன் தொழு உரத்தை போடணும். அப்போதான் நம்மளுக்கு நல்லா சத்து கிடைக்கும், மண் வளத்தை பெருக்க முடியும். நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து நாட்களில் நன்றாக வளர்ந்த நாற்றுகளை தான் நம்ம எடுத்து நட வேணும். நாற்பத்தைந்துலேருந்து அறுபது சென்டிமீட்டர் இடைவெளியில பார்களை அமைத்து அதில் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில நாற்றுகளை நடவு செய்யணும். நடவு செய்த மூன்றாவது நாளில் நீர் பாய்ச்ச வேண்டும். அதுக்கப்புறம் மண்ணோட தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு அதை சோதிச்சு ஒரு வார இடைவெளியில நம்ம நீர் பாய்ச்சலாம். இப்போ உரமிடுதல் எப்படின்றது நம்ம பார்க்கலாம். பயிருக்கு முக்கியமானது தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து போதுமான அளவு இருந்தாதான் நம்மளுக்கு அதிக மகசூல் கிடைக்கும். இந்த தழை, மணி, சாம்பல் சத்து தரக்கூடிய எண்பத்தி ஏழு கிலோ யூரியாவையும் முன்னூத்தி எழுபத்தைந்து கிலோ சூப்பர் பாஸ்பேட் மற்றும் ஐம்பது கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் அடியுரமாக தரணும். நம்ம நடவு செய்த முப்பது நாள் மற்றும் அறுபது மற்றும் தொண்ணூறாவது நாள்ல பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ தழை சத்து தரக்கூடிய எண்பத்தி ஏழு கிலோ யூரியாவை மேலுரமா போடணும். நடவு செய்த பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாட்கள்ல கண்டிப்பா ஒரு கிளையை எடுக்கணும். நாற்பத்தைந்தாவது நாளில் கண்டிப்பாக அடுத்த களையை எடுத்து மண்ணை நம்ம அணைச்சி விடணும். அதிக மகசூல் பெறணும் அப்படின்னா நம்ம இருபது, நாற்பது, அறுபது மற்றும் எண்பது நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒன்று புள்ளி இருபத்தைந்து மில்லி லிட்டர் ட்ரைகான்டினால் தெளிப்பதன் மூலயமா பூக்கள் உதிர்வதையும் பிஞ்சுக்கள் உதிர்வதையும் தவிர்க்கலாம். இப்பொழுது நம்ம ஒருங்கிணைந்த பூச்சி நிர்வாகம் எப்படின்றது பார்க்கலாம். இதுல பூச்சி தொல்லைன்றது பார்த்தோம்னா இலைப்பேன், அசுவினி பூச்சி, பூயி, காய் துளைப்பான் இதெல்லாம் மகசூலை குறைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். முதலாவதாக நம்ம இலைப்பேன் பற்றி பார்க்கலாம். இந்த இலைப்பேன் வந்து செடியோட இளம் பருவத்திலேயே அதிகமாக தாக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன துளிர் இலைகளில் பார்த்தீங்கன்னா அதனோட சாறுங்களெல்லாம் உறிஞ்சி அந்த இலைங்களெல்லாம் மேல் நோக்கி சுருண்டு காணப்படும். அது பார்த்தாவே நம்ம இது இலைப்பேனோட தாக்கம்ன்றது வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். பூக்கள்லையும் அந்த மொட்டுக்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதனோட சாறை உறிஞ்சு அந்த பூக்களும் கீழே சீக்கிரமாகவே அது உதிர்ந்துரும். இதை கட்டுப்படுத்துவதற்கு வேப்ப எண்ணெய் இரண்டு சதவீதம் அல்லது வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவீதம் தெளிப்பதன் மூலம் நம்ம கட்டுப்படுத்தலாம். குயினல் பாஸ் ஒன்று புள்ளி ஐந்து சதத்தூள் ஹெக்டருக்கு இருபது கிலோ வீதம் காலையில் நம்ம ஒரு அந்த பனி படர்ந்திருக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் தூவணும் அப்படின்னா நம்மளால இலைப்பேனை கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததாக அஸ்வினி பூச்சி. அஸ்வினி பூச்சி தாக்கம் இருக்குன்றது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி பூச்சி இருக்கிற இடத்துல தேன் மாதிரி ஒரு கழிவு இருக்கும். அந்த தேன் கழிவுகளால எறும்புகள் நிறைய அதில் மூச்சு இருக்கும். அந்த எறும்புகள் இருக்கிறது பார்த்தாவே நம்ம அஸ்வினி பூச்சியோட தாக்கம்ன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆரம்பத்தில் நம்ம சேதமான இலைகள் அந்த செடிகளை அப்புறப்படுத்திடணும். அப்படியும் இல்லை அப்படின்னா வேப்ப எண்ணெய் இரண்டு சதவீதம் அல்லது வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவீதம் தெளிக்கணும். ஹெக்டருக்கு டைமித்தியோயேட் ஐநூறு மில்லி தெளிச்சா கூட நம்மளால அஸ்வினி பூச்சை கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததாக பூ ஈ எப்படி கட்டுப்படுத்துறது என்று பார்க்கலாம். தாக்கப்பட்ட பூக்கள் வந்து ஒரு மாதிரி உருமாறி சின்னதா இருக்கும், சீக்கிரமா உதிர்ந்துரும், காய் பிடிப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த பாதிப்பு எப்படி கட்டுப்படுத்துறதுன்னா ஒரு ஹெக்டருக்கு போரேட் பத்து கிலோ இல்லைன்னா கார்போபியூரான் இருபத்தைந்து கிலோ ஒரு லிட்டர் தண்ணியில கலந்து நம்ம தெளிக்கலாம். இதை தெளிப்பதன் மூலமாக பூ ஈயை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அடுத்து முக்கியமானது மகசூலை குறைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காய் துளைப்பான். இளம் புழுக்கள் இல்லைன்னா வளர்ந்த புழுக்களை நம்ம இலைகள்ல பார்க்கலாம், காய்கள்ல பார்க்கலாம். காய்கள்ல சேதம் அடைஞ்சிருக்கும், ஓட்ட ஓட்டையா போட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க செடிகளை அப்புறப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா ஹெக்டருக்கு பன்னெண்டு விளக்கு பொறி வைத்து அதனோட தாய்ப்பூச்சிகளை நம்மளால அழிக்க முடியும். சேதமாகிய பழங்கள் இல்லை புழுக்களையும் நம்ம பொறுக்கி அழிக்கணும். அந்த செடிகளை அப்புறப்படுத்தும் மூலியமா கூட நம்மளால காய் துளைப்பானை கட்டுப்படுத்த முடியும். வரப்பு ஓரங்கள்ல ஆமணக்கு செடிகளை நம்ம வளர்க்கறது மூலமா கூட காய் துளைப்பானை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். இயற்கை முறையில கட்டுப்படுத்தணும்னா கூட ஹெக்டருக்கு இருபத்தைந்து கிலோ தவிடு, ரெண்டரை கிலோ சர்க்கரை, ஒன்னேகால் கிலோ காபரில் இது எல்லாமே கலந்து ஒரு நச்சு உணவாக தயாரித்து சிறு சிறு துண்டுகளாக மாலை நேரத்தில் நம்ம பாத்திகளில் போட்டால் கூட இந்த காய் துளைப்பானை கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததாக நோய் கட்டுப்பாட்டு முறை என்ன என்பது பார்க்கலாம். சாம்பல் நோய்க்கு நனையும் கந்தகம் மூன்று கிராம் இல்லைன்னா கார்பன் டசிம் ஒரு கிலோ ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம தெளிக்கிறது மூலியமா சாம்பல் நோயை தடுக்கலாம். இலை கருகல் மற்றும் பழ அழுகல் நோய்க்கு மேங்கோசப் ரெண்டு கிராம் அல்லது காப்பர் ஆக்சிக்ளோரைடு இருபத்தைந்து கிராம் இதில் ஏதாவது ஒன்றை ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம எங்கெல்லாம் அந்த நோய் தாக்கம் இருக்கிறதோ பதினைந்து நாட்கள் இடைவெளியில மூன்று முறை ஒவ்வொரு முறையும் நம்ம தெளிக்கணும். இவ்வாறு நம்ம செய்தோமானால் நோய் கட்டுப்பாட்டு செய்ய முடியும். நடவு செஞ்ச எழுபத்தைந்தாவது நாள்ல இருந்து நம்மளுக்கு அறுவடை கிடைக்குங்க. பத்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம அறுவடை செய்யலாம். நல்லா பழுத்த மிளகாயை நம்ம அறுவடை செய்து நல்லா வெயிலில் காய வைக்கணும். இப்படி காய வச்சோம்னா காஞ்ச மிளகாய் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ஹெக்டருக்கு மூன்று டன் வற்றல் மிளகாய் இல்லைன்னா எட்டுலேருந்து பத்து டன் பச்சை மிளகாய் நம்மளால மகசூல் எடுக்கலாம்.
என்ன இலக்கியா, மகசூலை பெருக்கும் மிளகாய் சாகுபடி முறைகள் குறித்து கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி இணை பேராசிரியர் முனைவர் K.இந்துமதி அவங்க வழங்கிய அறிவுரைகளை தெளிவா கேட்டுக்கிட்டியா?
கவனமா கேட்டுக்கிட்டேன் வெண்பா. எப்படி பாத்தி அமைக்கிறது, விதைகளை நேர்த்தி செய்யறது, எப்பப்ப நீர் பாய்ச்சணும், உரமிடணும்னு தெளிவா சொல்லிட்டாங்களே.
ஆமா இலக்கியா, அது மட்டுமா, களை எடுக்கும் முறைகள், ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை பற்றியும் நல்லா விளக்கிட்டாங்கல்ல.
கேட்ட விவரங்களெல்லாம் வச்சு இனி வீட்டு தோட்டத்துல மிளகாய பயிரிட வேண்டியதுதான்.
அப்ப இந்த மகசூல்லையே எனக்கும் மிளகா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்ன.
மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை, இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது, மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது. பூ நிறைஞ்சு காணவே பூச்சி வர தோணுது, தத்து பூச்சி வர தோணுது. இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. பூச்சியிடும் திரவத்தால் பூஞ்சாளம் வளரும், பூச்சியிடும் திரவத்தால் பூஞ்சாளம் வளரும், பூவில் பூஞ்சாளம் வளரும். பூஞ்சாளம் வளர்வதால் சேதாரம் பெருகும், காய்ப்பில் சேதாரம் பெருகும். பூஞ்சாளம் வளர்வதால் சேதாரம் பெருகும், காய்ப்பில் சேதாரம் பெருகும். இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது, பூ நிறைஞ்சு காணவே பூச்சி வர தோணுது, தத்து பூச்சி வர தோணுது. இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மரம் பாதி பூத்த உடனே மருந்தடிக்க வேணும், மரம் பாதி பூத்த உடனே மருந்தடிக்க வேணும். மானோகுரோட்டோபாஸ் ஒரு மில்லிய நீரில் கலக்க வேணும், லிட்டர் நீரில் கலக்க வேணும், அதை மறுத்தல் அடிக்க வேணும். முப்பது நாள் ரெண்டாவது மருந்தடிக்க வேணும், முப்பது நாள் ரெண்டாவது மருந்தடிக்க வேணும். மெல்லி மருந்து பாசலோனை நீரில் கலக்க வேணும், லிட்டர் நீரில் கலக்க வேணும், அதை மரத்தில் அடிக்க வேணும். சாம்பல் நோயை கட்டுப்படுத்த நனையும் கந்தகம் வேணும், சாம்பல் நோயை கட்டுப்படுத்த நனையும் கந்தகம் வேணும், லிட்டர் நீரில் கலக்க வேணும், அதை மரத்தில் அடிக்க வேணும். மருந்தடிச்சு முழு பயனால் மகிழ்ச்சி பெற வேணும், மருந்தடிச்சு முழு பயனால் மகிழ்ச்சி பெற வேணும். இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது, பூ நிறைஞ்சு காணவே பூச்சி வர தோணுது. மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை, மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நவீன முறையில் பயிர் உற்பத்தியை பெருக்க நானோ தொழில்நுட்பங்கள். நவீன முறையில் பயிர் உற்பத்தியை பெருக்க நானோ தொழில்நுட்பங்கள். நானோ தொழில்நுட்பம் என்பது இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் புரட்சியை ஏற்படுத்தும் திறன் கொண்ட அறிவியலின் மிகவும் முக்கியமான துறைகளில் ஒன்றாகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையை இந்தியாவிலேயே முதன்முறையாக ஆரம்பித்து பல ஆராய்ச்சி திட்டங்களை துவக்கி பல நானோ இடுபொருட்களை உற்பத்தி செய்து வருகின்றது. இந்த மையம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பன்னாட்டு மற்றும் இந்திய நிறுவனங்கள் மூலம் முப்பது கோடிக்கும் மேலாக நிதி உதவி பெற்று பல ஆராய்ச்சி திட்டங்களை வகுத்து பல்வேறு நானோ தயாரிப்புகளை உருவாக்கியுள்ளது. அது மட்டுமின்றி வேளாண் உணவு முறைகளில் நானோ பொருட்களை பயன்படுத்துவதற்கான உயிர் தொழில்நுட்பத் துறையின் ஒழுங்குமுறை வழிகாட்டுதலை உருவாக்கியுள்ளது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் மற்றும் தேசிய உயிரியல் தொழில்நுட்பத்துறை ஆகியவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நானோ தொழில்நுட்ப மையத்தை நாட்டின் பரிந்துரை ஆய்வகமாக அங்கீகரித்துள்ளது. வேளாண் நானோ தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வேளாண் பட்ஜெட்டின் போது நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையை வேளாண்மை நானோ தொழில்நுட்ப மையமாக மேம்படுத்தியுள்ளது. இங்கு பத்து நானோ தயாரிப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு முழுவதும் சோதனை செய்யப்பட்டு அறுவடைக்கு பிந்தைய காலத்தில் எளிதில் வீணாகக்கூடிய பொருட்களின் இழப்பை குறைக்கவும் அதே வேளையில் பயிர்களின் உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் இவை பயனுள்ளதாக உள்ளது. அறுவடைக்கு முன் தெளித்தல் அல்லது அறுவடைக்கு பின் நனைத்தல் மூலம் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் வாழ்திறனை நீட்டிக்க மேம்படுத்தப்பட்ட புத்துணர்ச்சி கரைசல் பயன்படுத்தப்படுகின்றது. இத்தகைய முறைகள் இரண்டு முதல் மூன்று வாரங்கள் வாழ்திறனை நீட்டித்து விவசாயிகளுக்கு சந்தையில் லாபகரமான விலையை பெற உதவுகின்றது. மேலும் அறுவடைக்கு பின் ஏற்படும் நோய்களை குறைக்கின்றது. இந்த கரைசலை ஐம்பது லிட்டர் தண்ணீரில் கரைத்து அறுவடைக்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு மரங்களில் தெளிக்க வேண்டும். அல்லது அதே கரைசலை ஐம்பது கிலோ பழங்களை சேமித்து வைப்பதற்கு முன் நனைக்க வேண்டும். இந்த நானோ கரைசலின் விலை ஒரு லிட்டருக்கு எண்ணூறு ரூபாய் ஆகும். பழங்களின் சேமிப்பு பெட்டிகளில் ஒட்டப்படும் நானோ ஒட்டிகள் இரண்டு வாரங்களுக்கு வாழ்திறனை நீட்டிக்கும். இந்த நானோ ஒட்டியின் விலை ஏழு ரூபாய் ஆகும். நானோ வில்லைகள் பழங்களின் சேமிப்பு பெட்டிகளில் பொருத்த பயன்படுத்தப்படுகின்றது. இது பழங்களின் வாழ்திறனை இரண்டு வாரங்களுக்கு நீட்டிக்கின்றது. இந்த நானோ வில்லையின் விலை ஏழு ரூபாய் ஆகும். விகர் பிளஸ் என்பது விதைப்பதற்கு முன் விதைகளின் மேல் பூசும் நானோ கரைசலாகும். இது உயிரி பாலிமர் மற்றும் தாவர வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. பயிர் தாவரங்களின் விதைகள் விகர் பிளஸ் மூலம் பூசப்பட்டு அரை மணி நேரத்திற்கு நிழலில் உலர்த்த வேண்டும். இது முளைப்பு திறனை மேம்படுத்தவும் தாவரங்களின் வளர்ச்சியை துரிதப்படுத்தவும் உதவுகிறது. இந்த கரைசலின் விலை ஒரு லிட்டருக்கு அறுநூறு ரூபாய் ஆகும். நானோ ரிவைவ் ஆனது பலபடி சர்க்கரை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நானோ கரைசலாகும். இது நீராவி போக்கை குறைத்து வளர்ச்சியை துரிதப்படுத்தவும் பூஞ்சை எதிர்ப்பு திறனை பயிர்களுக்கு அளிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கரைசலானது வறட்சியின் போது தாவரங்களில் இலை வழி மூலம் தெளிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. இதை பயன்படுத்துவதனால் நீர் பாசனத்தை நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு தாமதப்படுத்தவும் நீர் பயன்பாட்டு திறனை அதிகரிக்கவும் முடிகிறது. இந்த கரைசலின் விலை ஒரு லிட்டருக்கு ஐநூறு ரூபாய் ஆகும். ரைசோ பூஸ்ட் ஆனது புரோபயோட்டிக் நுண்ணுயிர்கள், பாஸ்பேட் மற்றும் ஹைட்ரோஜெல் ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளது. இது வேர் மண்டலத்தில் மேம்பட்ட ஊட்டச்சத்து உருமாற்றத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றது. இது ஒவ்வொரு மரக்கன்றுகளுக்கும் பத்து மில்லி லிட்டர் மற்றும் ஏற்கனவே வளர்ந்த மரங்களுக்கு இருபத்தி ஐந்து மில்லி லிட்டர் என ஒரு லிட்டர் தண்ணீரில் கரைத்து அளிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. ஒரு சதவிகித ரைசோ பூஸ்ட் கரைசலை இலை வழியாக வளர்ந்து வரும் பயிர்களுக்கு அளிக்கலாம். இந்த கரைசலின் விலை ஒரு லிட்டருக்கு அறுநூறு ரூபாய் ஆகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நானோ இனக்கவர்ச்சி குப்பியானது இயற்கை முறையில் நெல் தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்துகிறது. இது ஆண் அந்து பூச்சிகளை அதிகமாக கவரும் தன்மையுடையது. ஒரு இனக்கவர்ச்சி குப்பியானது பதினோரு வாரங்கள் வரை ஆண் அந்து பூச்சிகளை கவரும் திறனுடையது. பயிர் நடவு செய்து முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு பூச்சிகளை கண்காணிக்க ஒரு ஹெக்டருக்கு பனிரெண்டு குப்பி வீதம் வைக்க வேண்டும். அதுவே மிகுதியாக கவர ஒரு ஹெக்டருக்கு ஐம்பது குப்பி வைக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. ஒரு இனக்கவர்ச்சி குப்பியின் விலை ஐம்பது ரூபாய் ஆகும். நானோ பயா என்பது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட உயிரி பூச்சிக்கொல்லி ஆகும். இது தேயிலை கொசுப்பூச்சி மற்றும் தேயிலை தோட்டங்களில் உள்ள மற்ற பூச்சிகள் மற்றும் இலைக்கருகல் நோய்களை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றது. இது சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானதாக விளங்குவதுடன் இலைகளில் கழிவுகளாக இருப்பதில்லை. இந்த உயிரி பூச்சிக்கொல்லியை அறுவடைக்கு பிறகு ஒரு லிட்டருக்கு சுமார் ஐந்து மில்லி லிட்டர் வீதம் கலந்து தெளிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. இந்த உயிரி பூச்சிக்கொல்லியின் விலை ஒரு லிட்டருக்கு இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகும். கொப்பரை கார்டு என்பது பாலிமர் மூலம் உருவாக்கப்பட்ட நானோ கரைசல் ஆகும். இது பூஞ்சை வளர்ச்சி தடுப்பானாக பயன்படுத்தப்படுகின்றது. இது தடை செய்யப்பட்ட சல்பர் பூஞ்சை கொல்லிக்கு மாற்றாகவும் சூழலியலுக்கு உகந்ததாகவும் குறைந்த விலையிலான பாதுகாப்பானாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. ஒரு டன் கொப்பரைக்கு இரண்டு லிட்டர் பூஞ்சை கொல்லி அதிக அழுத்தத்தில் தெளிக்க வேண்டும். இதன் விலை ஒரு லிட்டருக்கு அறுநூறு ரூபாய் ஆகும். நானோ டைஜஸ்ட் என்பது ஜியோலைட் நானோ பொருள் உள்ளடக்கிய பாக்டீரியல் கூட்டமைப்பு ஆகும். உரமாக்கலின் போது புழுக்களை கட்டுப்படுத்த அசாடிராக்டின் இதில் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த நானோ உயிரி கரைசலானது உரம் தயாரிக்கும் போது வெளிவரும் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்த திறம்பட பயன்படுத்தப்படுகின்றது. காய்கறி, உணவு மற்றும் இறைச்சி கூடத்தின் கழிவுகளை உரமாக்குவதற்கு ஒரு குப்பைக்கு ஒரு லிட்டர் என பரிந்துரைக்கப்படுகின்றது. இதன் விலை ஒரு லிட்டருக்கு அறுநூறு ரூபாய் ஆகும். இந்த அனைத்து தயாரிப்புகளும் வணிக ரீதியாக கிடைக்கின்றன. மேலும் வேளாண் நானோ தொழில்நுட்ப மையத்தில் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றது.
விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும். விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும். அந்த பூச்சி இலை மேல இட்டு வைக்கும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும். நெற்பயிரின் இலைய சுருட்டி வாழும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு நீயும் விளக்கு பொறி வைக்கணும், புழுவ விளக்கி அழிக்க வேணும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். மிச்சம் மீதி இல்லாமே பச்சையத்தை சுரண்டி இச்சையோடு வாழ்வதனால், மிச்சம் மீதி இல்லாமே பச்சையத்தை சுரண்டி இச்சையோடு வாழ்வதனால், புழுவும் இச்சையோடு வாழ்வதனால், நித்த நித்தம் பயிரும் சித்த சித்த காஞ்சி மொத்தமாக கருகிவிடும். நித்த நித்தம் பயிரும் சித்த சித்த காஞ்சி மொத்தமாக கருகிவிடும், இணைஞ்சி மொத்தமாக கருகிவிடும். விரட்டி அடிக்க வேணும் ஏழை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் ஏழை சுருட்டு புழுவனியும். வரப்போரம் உள்ள பயிரும் வயலில் நிழலோரம் உள்ள பயிரும், வரப்போரம் உள்ள பயிரும் வயலில் நிழலோரம் உள்ள பயிரும், தழைச்சத்தால் செழித்த பயிரும் புழுக்கள் பிழைத்து வாழும் இடமா. விரட்டி அடிக்க வேணும் ஏல சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் ஏல சுருட்டு புழுவனியும். பொருளாதார சேத நிலையில் குயினைல் பாஸ் நானூறு மில்லி மருந்த, பொருளாதார சேத நிலையில் கொயினல் பாஸ் நானூறு மில்லி மருந்த, குயினைல் பாஸ் நானூறு மில்லி மருந்த மறக்காம அடிக்க வேணும், அடிச்சு சிறப்பாக வளர்க்க வேணும். மறக்காம அடிக்க வேணும், அடிச்சு சிறப்பாக வளர்க்க வேணும், பயிரை சிறப்பாக வளர்க்க வேணும். ஹே விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், ஆ விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி எஸ் கண்ணதாசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.